நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனல்ல இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சப்பாத்தி பண்றோங்க. நான் சமீபத்தில் என்னோட எண்டோக்ரைனாலஜிஸ்ட், அதாவது தைராய்டுக்காக டாக்டர்கிட்ட போயிருந்தேன். அப்போ டாக்டர் உஷா ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சின்ன டயட்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும்னு சொல்லி டயட் சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு வடநாட்டு பக்கம் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். சட்டு அந்த ஊர் பேர் ஞாபகம் வரல எனக்கு. போயிருந்தேன். அந்த போன இடத்துல ஒரு சப்பாத்தி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஷெஃப்பை கூப்பிட்டு எப்படிலாம் பண்ணேன்னு கேட்டேன். அவன் இந்த ரெசிபியை சொன்னான். அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்களேன் அப்படின்னாங்க. சூப்பராக இருந்ததுங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம யூஸ்வலாக சப்பாத்திக்கு பண்ணுற தால் வச்சுருப்போம் இல்லையா, பாசி பருப்புலேயே துவரம் பருப்புலையும் நம்ம தால் பண்ணுறோம். அந்த தால் கொஞ்சோண்டு எடுத்து அதில் நம்ம போட்டிருப்போம் பச்சை மிளகா, தக்காளி, சில நேரங்களில் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சிருப்போம். அந்த தாலை வந்து அப்படியே ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அவங்க அப்படியே தான் பிசையணும்னாங்க. பட் நான் அப்படி பிசையலை, ஏன்னா பைண்ட் ஆகணுங்கிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அதில் கோதுமை மாவு போட்டு சப்பாத்தி பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச தால்லே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். நான் இதை செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காகவே எடுத்து வச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கொஞ்சம் தக்காளி, அப்புறம் பாசிப்பருப்பு, இது இதில் வந்து கடுகு, கொஞ்சம் சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, பெருங்காயம், அப்புறம் தக்காளிலாம் தாளித்து வச்சுருந்தேன். கொஞ்சம் உப்பும் போட்டிருந்தேன் தாலுக்காக. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். தக்காளி போடாமல் பண்ணாலும் நீங்கள் நார்மலாக பண்ணுறீங்க இல்லையா, தால் பண்ணுவோம் இல்லையா, அதை தாலை கூட நம்ம அப்படியே அரைச்சிட்டும் பண்ணலாம். தக்காளி நான் போட்டதுனால தக்காளியோட அரைச்சிக்கிறேன். ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு எந்த மா இதில் பாத்திரத்தில் நம்ம வீடுங்களில் மாவு பிசையுமோ அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்ச விழுதை இதில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி வச்சிருக்கேன், தேவைப்பட்டால் பிசைஞ்சுப்போம், இல்லைன்னா இல்லை. இதுக்கே மாவு இழுக்கும் இல்லையா. இதில் கோதுமை மாவு நான் ஒரு முக்கால் கப்பு முதல்ல சேர்க்குறேன், தேவைப்பட்டா. ஏன்னா இது வந்து நம்ம அளவு சொல்ல முடியாது, நம்ம போடுறதை பொறுத்து, நம்ம மாவு பிசைகிற அந்த இதை பொறுத்து தான் நமக்கு அளவு இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சமாக படு பருப்பு எடுத்து பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன குடும்பமாக இருந்தீங்கன்னா. நெய் ஒரு குட்டி டீஸ்பூனால ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் ஊற்றிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதே மாதிரி உப்பும் வந்து இந்த தாலில் போட்டிருக்கிறதுனால நான் அதில் உப்பு சேர்க்கலை. இது இன்னும் ஒரு கால் கப்பு மாவு இழுக்கும்னு நினைக்கிறேன். கால் கப் மாவு போட்டுப்போம். நான் அந்த தண்ணியை சேர்க்கலைங்க. நிறைய பண்ணுறதா இருந்தால் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் மாவு போட்டிருக்கேன்.
I think இது போதும்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு பிசைஞ்சு லேசாக நெய்யை மேலே அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தி தொட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி யூஸ்வலாக நம்ம வீடியோ எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அந்த சப்பாத்திக்கு வந்து மைதா தான் தொட்டுப்பேன் நான், அந்த ஃப்ளோ நல்லா இருக்குங்கிறதுனால. ஸோ அதை தொட்டு தான் தட்ட போகிறேன். இன்னும் ஒன்று தேய்ச்சிடலாம். இருக்கேன், கல் அடுப்பில் காய வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தீயை குறைச்சிக்கோங்க, ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் கூட. அதுவும் இப்போ இந்த கல் வந்து கொஞ்சம் லேசான கல், அதனால் நான் கொஞ்சம் தீயை குறைச்சிடுறேன். இப்போது லேசாக பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த நேரத்தில் தீயை இப்போ தூண்டிக்குங்க. தூண்டிட்டு கல்லில் நேராக காமிச்சிடலாம். அந்த நெருப்பில் லேசாக, அவ்வளோதான். இப்போ தீயை குறைச்சிட்டு இதை போட்டுடலாம். யூஸ்வலாக பண்ணுற மாதிரி தான் நெய் வந்து லேசாக தடவிடணும். இந்த நெய் என்ன கலர்னாலும் கலவை தடவினாலும் சரி, இல்லை வெறும் நெய்யை தடவிட்டாலும் சரி, பட் இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த பருப்பு சேர்றதுனால ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ஸோ என்டையர்லி டிஃப்ரெண்ட் சப்பாத்தின்னு வச்சுக்கோங்க டோட்டலாக. இப்போ இதையும் போட்டுடுவோம். நல்லா உப்பி வருது. இது இந்த பக்கமும் லேசாக இந்த மாதிரி இதழாக பிரிஞ்சு உப்பி வந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது அவ்வளோதான். இப்போ இதுலேயும் லேசாக நெய் தடவிடுறேன். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தால் போட்டு பிசைஞ்சிருக்கோம்.
சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை மிளகாயில உப்பு சேர்த்து வதக்கி அந்த மாதிரி வச்சுக்கலாம். அல்லது தயிரில் நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, நிறைய கொஞ்சமாக காரா பூந்தி, இல்லைன்னா ஓம்பொடி இருந்தால் ஓம்பொடி அதையும் போட்டு அதை தொட்டுக்கலாம். எதுவுமே வேணாம்னா வீட்டில் ஏதாவது தொக்கு வச்சுருப்போம், அதை தொட்டுக்கலாம். பட் எனக்கு இதுக்கு வந்து குருமா இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு என்னமோ பொருந்தலை. அந்த சென்னாவோ குருமாவோ அந்த மாதிரி விஷயங்கள் பொருந்தலை. இந்த மாதிரி ஒரு ஊறுகாவோ தயிர் பச்சடியோ இந்த மாதிரி விஷயங்கள் அந்த பச்சை மிளகாயில ரொம்ப நல்லா இருக்கு. அதெல்லாம் பச்சை மிளகாய் வந்து அதை நம்மளும் செஞ்சு காமிச்சிருக்கோம். பொடி பொடியாக நறுக்கிட்டு கடுகு பொடி போட்டு கொஞ்சமாக கடுகை தாளித்து அந்த பச்சை மிளகாய் ஒரு வதக்கு வதக்கி எடுத்து ஆற வச்சுட்டு இந்த கடுகு பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அதுவும் வச்சுக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது மிளகாயை கீறிட்டு பச்சை மிளகாய் அதுக்குள்ளே உப்பை நல்லா தடவிட்டு லேசாக எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு நல்லா இருக்குது. பட் குருமாவோ சென்னாவோ அவ்வளோ பொருந்தலை. ஸோ சப்பாத்தியும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. ரெண்டாவது ஹெல்த்தியாக இருக்குங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கூட நைட் டின்னருக்கு உங்களுக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கும். நல்லா வந்து ப்ரோட்டீன் அதிகம், புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த வகையில் அவங்க சொன்ன ரெசிப்பியை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ டாக்டர் உஷா ஸ்ரீராமுக்கு என்னோட நன்றிகள். நேரில் நீங்களும் இதில் பெனிஃபிட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸாக கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.